திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையேத்தே. திருவாக்கும் செய்கருமம் கைகோட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கோப்புவதம் கை. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தாம் கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். எங்கள் குல ஏழேழு தலைமுறை பிதுர் பித்திருக்கள் தாய் தந்தை அனைவரையும் வணங்கி என் தந்தையார் அண்ணாமலை ஆச்சியாரர் அவர்கள் ஆசியுடன் ஆத்தூர் Ramalingam Acharyar ஆன்றோர் சான்றோர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு நட்சத்திர நாடி தெரிந்தால் தீர்க்காயுள் பெறலாம். நட்சத்திர நாடி தெரிந்தால் தீர்க்காயுள் பெறலாம் என்றால் நமக்கு ஒவ்வொருவருக்கும் அசுனி நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை உள்ளது. இந்த அசுனி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை எல்லோருக்குமே ஓரளவு நாடி தெரியும். ஜோதிடர்களுக்கு அதிகமான தெரியும், பொதுமக்களுக்கும் கொஞ்சம் தெரியும். இருந்தாலும் அதில் ஒரு சூட்சமம் என்னவென்றால், அஸ்வினி நட்சத்திரம் என்றால் அதற்கு நாலு பாதம் உள்ளன. இதுமாரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நான்கு நான்கு பாதங்கள் உள்ளன. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நூற்றி எட்டு பாதங்கள் உள்ளன. அப்போது நூற்றி எட்டு பாதங்களுக்கும் ஒரே வீடியோவில் தர முடியவில்லை என்றாலும் இன்று கொஞ்சம் சொல்லி ரெண்டாவது பாகம் மூன்றாவது பாகம் என்று தந்து விடுகிறேன், உங்களுடைய நோக்கத்தை தெரிந்து. அப்போது இப்போது என்னவென்றால், அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் அப்படி என்பது போல எல்லா நட்சத்திரக்கும் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் வரும். இது இந்த சூட்சமம் தெரிந்தால் மட்டும்தான் நமது உடம்பு வாத உடம்பா, பித்த உடம்பா, கப உடம்பா? வாத உடல் என்றால் எந்த நிலையில் நம்மளுடைய சுமூகமான வாழ்க்கையை கடந்து போக வேண்டும். பித்த நாடி என்றால் இடத்துக்கு தகுந்தாற்போல் நம்ம உடம்பை எப்படி அமைத்து மாற்றி அமைத்து பதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கப உடம்பு என்றால் இதமான இடத்திலிருந்து கொஞ்சம் பதமான இடத்திற்கு எப்படி மாற்றி நம்மளுடைய உடம்பை நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். அது அந் இதெல்லாம் தெரிந்தால் செய்தால் மட்டும்தான் உணவு மூலியமாவோ ஆகாரத்தின் மூலியமாவோ ஜோதிட மூலியமாவோ மூலிகை மூலியமாக ஏதோ எந்த ஒரு கணக்கிலையோ இது தெரிந்தால் மட்டும்தான் தீர்க்காயில் பெறலாம். இரு இருப்பவர்களிருந்து இல்லாதவர்கள் வரை தீர்க்காயில் தான் பெற வேண்டும். ஃபஸ்ட்டு தீர்க்காயில் பெற்றால் மட்டும்தான் நம்மளுடைய லட்சியங்கள் நிறைவேறும். ஆகையால் இன்று முடிந்தவரை சொல்லுகிறேன். இரண்டாவது பாதம் உடனுக்குடன் தருகின்றேன். இப்பொழுது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் தான் மேஷ மண்டலத்தில் வரும். மகம் நட்சத்திரம் என்றால் சிம்ம மண்டலத்தில் வரும். முகம் மூலம் நட்சத்திரம் என்றால் தனுசு மண்டலத்தில் வரும். மூன்று மண்டலமாக வரும். மூன்று மண்டலத்திற்கும் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் சொல்ல முடியாது என்றாலும் ஒரு நான்கு ஐந்து நட்சத்திரங்கள் சொல்லிவிட்டு அடுத்த பாகத்தில் கொடுக்கின்றேன். நன்றி. அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அப்படி என்றால் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வாத உடம்பாகத்தான் இருக்கும். இரண்டாம் பாதம் என்றால் பித்த உடலாகத்தான் இருக்கும். மூன்றாம் பாதம் என்றால் கபதேகமாகத்தான் இருக்கும். அதே நான்காம் பாதம் என்றாலும் கபதேகமாகவே இருக்கும். அப்படி என்றால் ஒன்று ரெண்டு வாதமும் பித்தமும் வந்து மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் கபமாகவே வரும். இதே போல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பாதங்களுக்கும் மாறி மாறிதான் வரும். அப்பொழுது அடுத்த நட்சத்திரம் என்ற பரணி, பரணி என்றால் பரணி பரணி நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் பித்த தேகமாக இருக்கும். இரண்டாம் பாதம் வாத தேகமாக இருக்கும். அதே மூன்றாம் பாதம் வாத தேகமாக இருக்கும். பரணி நான்காம் பாதம் பித்த தேகமாக மாறும். அப்பொழுது ஒன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் பித்த தேகமாகவும் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் வாத தேகமாக இருக்கும். இவர்களுக்கு கபதேகம் வருவதில்லை. அப்படி என்றால் அடுத்தது பரணிக்கு அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் என்றாலும் அடுத்தது இரண்டாம் பாதம் என்றாலும் கபதேகமாக வர வர வரக்கூடியது. அப்ப கபதேகம் என்றால் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கா கார்த்திகை, மூன்றாம் பாதம் பித்த தேகமாக வரும், நான்காம் பாதம் வாத தேகமாக இருக்கும். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதமும் கப தேக வாத தேகம் என்றால் அடுத்தது கார்த்திகை அடுத்தது என்ன நட்சத்திரம்? ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் அப்படியே ஒன்றாம் பாதம் பாத தேகமாக வரும். ரோகிணி இரண்டாம் நட்சத்திரம் பித்த தேகமாக வரும். ரோகிணி மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் கப தேகமாகவே வரும். ரோகிணிக்கு அடுத்தது மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் என்றால் பித்த தேகமும், இரண்டாம் பாதம் என்றால் பாத தேகமும், அதே மூன்றாம் பாதமும் பாத தேகமே, நான்காம் பாதம் பித்த தேகம். அப்பொழுது அடுத்தது திருவாதிரை. திருவாதிரை என்றால் திருவாதிரை நட்சத்திரம் என்றால் ஆறாவது நட்சத்திரம். திருவாதிரை ஒன்றாம் பாதம் கபதேகம், இரண்டாம் பாதம் கபதேகம், மூன்றாம் பாதம் பித்த தேகம், நான்காம் பாதம் வாத தேகம். இப்பொழுது ஆறு நட்சத்திரத்திற்கு உரித்ததை சொல்லியாகிவிட்டது. ஏன்னா நேரம் குறைவான வீடியோவில் பார்ப்பதற்கு போர் அடிக்காமல் இருக்கணும் என்றதுக்காக ஒரு ஆறு ஐந்து ஆறு நட்சத்திரங்கள் கொடுக்கிறேன். அடுத்தது அடுத்தது புனர்பூசத்தில் இருந்து உங்களுக்கு மீண்டும் ஒரு ஐந்து ஆறு நட்சத்திரத்துக்கு தருகிறேன். இது வந்து உங்களுக்கு கருத்துக்களை ஏற்று என்னுடைய பதிவை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்வது மூலம் எனக்கு தெரிந்துவிடும். நான் மீண்டும் மீண்டும் அடுத்த பாகம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் என்று போடுகிறேன். இதில் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதில் தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறது. இதை தெரியாமலாம் நம்ம தடுமாறிக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் வாதத்தில் இருந்தால் நம்ம உடம்பு என்ன பண்ணும், பித்தத்தில் இருந்தால் அது என்ன பண்ணும், அப்போ கபத்தில் இருந்தால் என்ன பண்ணும், இதே வாதத்தில் இருந்தால் சூரியன் இருந்தால் என்ன பண்ணும், பித்தத்தினால் இதயத்தை என்ன பண்ணும், சந்திரன் இருந்தால் மூளை என்ன பண்ணும், அப்ப செவ்வாய் இருந்தால் பித்தத்தால் பித்தப்பையை என்ன பண்ணும், புதன் இருந்தால் நுரையீரலை என்ன பண்ணும், குரு இருந்தால் கல்லூர் கல்லீரலை என்ன பண்ணும், சுக்கிரன் இருந்தால் சிறுநீரகத்தை என்ன பண்ணும், சனி என்றால் மண்ணீர மண்ணீரலை மண்ணீரலுக்கு என்ன நிலை ஏற்படும். அப்படி வாதத்திற்கும் பித்தத்திற்கும் கபத்திற்கும் கிரகங்கள் ஆறாம் இடத்து கிரகங்களாக இருந்தாலும் சரி, ஆறாம் இடம் நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, இப்ப சூரியனிலிருந்து சனி வரைக்கும் ராகு கேதுகளுக்கும் சனியை போலவே உண்டு. அப்ப சக அந்த பலனெல்லாம் தெரிந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு மனிதரும் நம்மளுடைய ஆயுளை தீர்க்காயுளாக வளர்த்து கொள்வதற்கு முதல் படியாக இது இருக்கும். ஜோதிடம் என்பது பெரிய கலை. அதில் வந்து எல்லாரும் ஒரே இடத்துல எதுவும் சொல்லிட முடியாது. அதனால சின்னதாக முன்ன நம்மளுக்கு தீர்க்காயில் வேணும். தீர்க்காயில் வருவதற்கு இதில் இருப்பவன் என்ன, இல்லாதவன் என்ன, குழந்தை என்ன, பெரியவங்கள் என்ன, எல்லாத்துக்கும் அந்த கடவுள் கொடுத்த தீர்க்காயில் வாழ்வதற்கு இந்த வாத நாடி, பித்த நாடி, கப நாடி, அது இதன் சூட்சம நாடி தெரிந்தே வாழ வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.